இதை வந்து இந்த வைத்தியம் ஒரு முறை பண்ணால் போதும்.
ஒரே முறை.
ஆமாம், அதிகபட்சம் அது நான் ஒரு முறை பண்ணியே சரியாக இருக்குது, ரிப்பீட் ஆகலை.
ஒரே முறை.
அதிகபட்சம் ரெண்டாவது வேலை அவ்வளோதான், சரியாயிடும்.
ம்
வாழ்நாளில் திருப்பி வராது அந்த வலி.
ம் ம்
ஒரு 95% வந்து அந்த மஞ்சள் இருக்கணும், ஆனால் காஞ்சி இருக்கக்கூடாது.
ம் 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 ம்
இந்த மாதிரி நல்லா பொச பொசன்னு இருக்கணும். நல்லா வதங்கின பிறகு, சூடான பிறகு இதை 4-5 மடித்து நல்லா கசக்கிட்டு நாக்கை நீட்ட சொல்லணும்.
ம் ம் ம்
யாருக்கு அப்படின்னா,
ம் எருக்கன் இலை பாய்சன் சொல்லுவாங்க, நீங்கள் அதை உள்ளுக்கு எடுக்கலாம்னு சொல்கிறீங்க 3 சொட்டு. இது பாய்சனா பாய்சன் இல்லையா? வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா,
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எருக்கன் இலை வச்சு ஒரு அற்புதமான தீர்வு சொல்ல போகிறேன். சொல்லுங்க ஐயா, இது என்னங்க ஐயா எருக்கலை இவ்வளோ வச்சுருக்கீங்க?
நமக்கு ஒரு இலை போதும்.
ஒரு இலை போதுமா?
ஆமாங்க ஐயா, நல்லா பழுத்த இலை, இந்த பச்சை இலை இருக்கக்கூடாது.
நிறைய இலை வச்சுருக்கீங்க. ஆ ம் இது மாதிரி இருக்கணுமா?
இந்த மாதிரி பச்சை வரக்கூடாது, இது மாதிரி முழுசாக இருக்கணும்.
ம்
எந்த அளவுக்கு பச்சை இல்லாமல், இந்த மாதிரி பச்சை ரொம்ப கம்மியாக, பச்சையே இல்லாமல் இருந்தால் நல்லது.
ம் ம் ம்
அல்லது ஒரு 95% வந்து அந்த மஞ்சள் இருக்கணும், ஆனால் காஞ்சி இருக்கக்கூடாது.
ம் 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 ம்
இந்த மாதிரி நல்லா பொச பொசன்னு இருக்கணும். ஏன் அப்படின்னா இதுலேருந்து ஒரு எண்ணெய் எடுக்க போகிறோம் நம்ம. இந்த பச்சையே துளி கூட இல்லாமல் ஒரு 95% மஞ்சளாக இருக்கணும், இலை காஞ்சி இருக்கக்கூடாது, நல்லா பொச பொசன்னு இருக்கணும்.
ஆ ம் ம் ம்
இதை வந்து நெருப்பில், அதாவது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு அந்த நெருப்பு படாமல் அந்த அனல்லையே காமிக்கணும்.
ம் ம் ம்
நல்லா வதங்கின பிறகு, சூடான பிறகு இதை 4-5 மடித்து நல்லா கசக்கிட்டு நாக்கை நீட்ட சொல்லணும்.
ம் ம் ம்
யாருக்கு அப்படின்னா, சூதக வலி.
ம் ம்
அந்த தலைக்கு ஊற்றிக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விளக்கான தூரம் அந்த அடிவயிறு அப்படி வலிக்கும், விழுந்து கீழே விழுந்து பெரளுவாங்க.
ம் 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 அதாவது இந்த மாதவிடாய் ஆகிற முதல் நாள் அந்த வயிறு வலிக்கும் இல்லைங்களா?
முதல் நாள். ஆமாம்,
முதல் நாள் அதுக்கு முந்தின நாள் வயிறு வலிக்கும். சொல்லுங்க, அப்படிப்பட்டவங்க பெண்களுக்கு ம்
அவங்களுக்கு இதை வந்து இந்த வைத்தியம் ஒரு முறை பண்ணால் போதும்.
ஒரே முறை.
ஆமாம், அதிகபட்சம் அது நான் ஒரு முறை பண்ணியே சரியாக இருக்குது, ரிப்பீட் ஆகலை.
ஒரே முறை.
அதிகபட்சம் ரெண்டாவது வேலை அவ்வளோதான், சரியாயிடும்.
ம்
வாழ்நாளில் திருப்பி வராது அந்த வலி.
ம் ம்
எங்கள் பாப்பாவுக்கு அப்படி தான் சரி பண்ணியிருக்கேன்.
ம்
ஒரு முறை தான் பண்ணது, திரும்பி வாழ்நாளில் வரல அந்த வலி.
வரல.
எப்படின்னா, இதை நல்லா சூடு பண்ணிவிட்டு மடித்து நாக்கை நீட்ட சொல்லிவிட்டு ஒரு 3லேருந்து 5 சொட்டு புழிஞ்சிங்கன்னா இதில் ஒரு எண்ணெய் கசியும்.
ம் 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 ம்
அந்த 3 சொட்டு, அதிகபட்சம் 5 சொட்டு விட்டுட்டு கொஞ்சம் நாட்டு சக்கரை கையில் வச்சுக்கோங்க.
ம் ம்
அந்த ட்ராப்ஸ் விட்டுட்டு அந்த நாட்டு சர்க்கரையை மேலே வச்சுட்டு சப்பி சாப்பிட சொல்லுங்கள்.
ம் ம்
தொடர்ந்து 3 நாள் வெறும் வயிற்றுல, காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்துட்டு வந்தால் அடுத்த மாதம் அந்த சூதக வலின்ற அந்த வயிற்று வலி இருக்காது,
ம் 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 வாவ், சூப்பர்.
சரியாயிடும்.
ம்
இது கூட இன்னொரு ஒரு உபாயமும் சொல்கிறேன்.
ம்
சூதக வலி இல்லை, பட் வேறு ஏதோ ஒரு வயிறு வலி தாங்க முடியாத வலி இருக்குது, லேடிஸ்க்கு தொந்தரவாக இருக்குது அப்படின்னா பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லுவோம்.
ம் ம் ம்
அதை ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி கஷாயமாக குடிச்சிட்டு சூடாக ஒத்தடம், சுடுதண்ணியில் ஒத்தடம் கொடுத்தா அந்த வயிறு வலி சரியாகும். இது கூட.
என்ன நேயர்களே, மாதவிடாய் காலத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வலி சொல்ல முடியாத வலி. அந்த வலிக்கு எளிமையான தீர்வு, ஜென்மத்துக்கும் வராத மாதிரி ஒரு அருமையான டிப்ஸ் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி என் மைண்டில் ஒன்று இருக்குது, நான் அதை ஐயா கேட்டுக்கிறேன். ஐயா, எருக்கன் இலை பாய்சன் சொல்லுவாங்க, நீங்கள் அதை உள்ளுக்கு எடுக்கலாம்னு சொல்கிறீங்க 3 சொட்டு. இது பாய்சனா பாய்சன் இல்லையா?
பாய்சன் கிடையாது ஐயா. அதுக்காக தான் அனலில் நல்லா வதக்க சொல்கிறோம், வாட்ட சொல்கிறோம். நல்லா வாட்டி நல்லா சூடாகணும். மடித்து அந்த எண்ணெயை
கசக்கி கசக்கி புழிஞ்சாக்க எண்ணெய் வரும்.
எண்ணெய் வரும்.
அது 3 சொட்டு
2 விரலில் புழிஞ்சாலே போதும். இந்த புழிஞ்சிங்கன்னா அந்த எண்ணெய் வரும், கசப்பெல்லாம் இருக்காது. எடுத்துக்காட்டு வேற யாரும் கிடையாது, என்னோட மகளுக்கே இந்த பிரச்சனை இருந்து ஒரே வாழ்நாளில் ஒரு முறை தான் கொடுத்துருக்கேன். அடுத்த மாதத்துலேருந்து அந்த வலி இன்னைக்கு வரைக்கும் இல்லை, நல்லா இருக்காங்க.
இல்லை, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.